இயற்கை விரும்பிகள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ போடுறோம். ஸோ ஒன் வீக் ரொம்பவே கொஞ்சம் gardening ரிலேட்டடாக ரொம்ப பிஸி ஆகிட்டோம். ஸோ இன்றைக்கி வீடியோவில் இன்ட்ரெஸ்டான விஷயம் தான் பார்க்க போகிறோம். ஸோ அப்படி இல்லை, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ் பாக்ஸு நான் ரொம்ப நாளாகவே எய்ம் பண்ணிகிட்டு இருந்தேன் இதை வந்து வாங்கி வைக்கணும்னு. ஸோ நானும் எங்கள் சித்தியும் தான் போயிட்டு ரெண்டு பேரும் gardening என்னை பார்த்துட்டு அவங்க வச்சுருக்காங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா. உங்களுக்கு கட்டிங்ஸ் அவங்களுமே எனக்காக ஹெல்ப் கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்க உங்களுக்கான கட்டிங்ஸை. ஸோ இப்போ வந்து நொச்சிலாம் அவங்கக்கிட்ட இருந்து தான் நான் வாங்கி உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். பிளாக் கலர் நொச்சி. ஸோ அதெல்லாம் ரொம்பவே மருத்துவ குணம் நிறைந்தது. நிறைய பேர் கட்டிங்ஸ் வாங்கியிருக்கீங்க, அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிரிட்ஜ் பாக்ஸ் அப்புறம் ஆளுக்கு ஆறு அஞ்சு பாக்ஸ் வாங்கினோம். ஒரு பாக்ஸ் ஐம்பது ரூபான்னு நிறைய பாக்ஸ் இருந்தது, நமக்கு பிடிச்ச மாதிரி பாக்ஸு. இதை வந்து வேறு ஒரு பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறாங்களாம். பார்த்தீங்கன்னா மீன் வளர்க்குறதுக்காக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்கன்னாங்க. நம்ம வந்து செடிகள் வைக்கிறதுக்காக நம்ம வாங்கினோம். ஸோ நல்ல பாக்ஸ் நம்ம செலக்ட் செலக்ட் பண்ணி கொடுக்குற பாக்ஸே தர்றாங்க. இது திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா ஸோ நீங்கள் வந்து அந்த வத்தலக்குண்டு பைபாஸில் போயிட்டு பாருங்கள். உங்களுக்கான பாக்ஸ் கண் இது மாதிரி நீங்கள் வாங்கி நீங்கள் வந்து ஹோல்ஸ் மட்டும் போட்டுக்கணும். ஒரு சில ஹோல்ஸ் அதிலே இருக்குது. ஸோ அதை அந்த மாதிரி நம்ம வந்து செட் பண்ணி வைக்கணும், அவ்வளோதான். ஸோ எனக்கு வந்து நான் ஏன் இதை வந்து தெர்மாக்கால் அதான் சாரி தெர்மாக்கோல் இருக்குது, அதில் வந்து நான் ஏன் டேப் அடிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபுல்லாகவே ஃபுல் வந்துட்டு இதில் எல்லா ஒர்க்குமே என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ நான் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். மாமா வன் வண்டியை வச்சலாம். ஸோ அவங்க வந்து எனக்கு எனக்கு இது மாதிரி சப்போர்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ கார்டனிங்க்கு எனக்கு எல்லாமே சப்போர்ட்டிங் எங்கள் ஹஸ்பண்ட் தான். என் பையனும் சப்போர்ட் பண்ணுவான். ஸோ நம்ம அந்த மாதிரி ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருக்கும்போது நிறைய சீட்ஸ் வந்து இப்போ வந்து இந்த டைமில் வந்து நம்ம க்ரோ போட்டிருக்கோம், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே க்ரோ பண்ண போகிறோம். கத்திரி நாற்றுக்கெல்லாம் நிறையவே போட்டிருக்கேன். நிறைய பேர் எங்கள் ஊரில் என்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. ஸோ நிறைய வெரைட்டிஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. அது எல்லாமே நம்ம நாற்றுக்கள் போட்டிருக்கோம். ஸோ இதை மாதிரி டேப் அடிக்கிறதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா இந்த தெர்மாக்கோலை கோழி இருக்குது பாருங்கள், அது கொத்த ஆரம்பிக்குது. அது மாதிரி இந்த வாங்கிட்டு வந்து வச்சு பாருங்கள், அந்த அதெல்லாம் கொத்தி கொத்தி எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு என்னமா இருக்குன்னு தெரில, அது சாப்பிடக்கூடாது, பட் இருந்தாலும் அது ஒரு விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ஃபஸ்ட் டைம் இது மாதிரி தான் ஏதோ ஒரு பொருள் வாங்கிட்டு வந்து தெர்மாக்கோலில் எடுத்து அப்படியே வந்து gardening வச்ச ஒரே ஒரு பாக்ஸ் மாதிரி இருந்தது. அது ஃபுல்லாகவே கொத்தி வேஸ்ட்டாக போயிடுச்சு. அதனால தான் இதை வந்து நான் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஒர்க்கு எனக்கு வந்து இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதையும் சலிக்காமல் புளிக்காமல் என்னோடய கணவர் வந்து எனக்கு சூப்பராகவே சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்குறாரு. ஸோ அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அதை மாதிரி இப்போ தான் gardening வைக்கிறேன்றீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான விஷயங்கள் நிறைய வந்து இந்த வீடியோவில் இருக்கும், கண்டிப்பாக கேட்ச் பண்ணிக்கோங்க. அப்புறம் இப்போ தான் நான் gardening வைக்க போகிறேன், எனக்கு ஏதாவது விதைகள் கிடச்சா நல்லாயிருக்குன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன அந்த பேசிக் சீட்ஸ், தக்காளி, வெங்காயம், மிளகா அதை மாதிரிலாம் வைங்க, புதினா அதை மாதிரிலாம் வைங்க. உங்களுக்கு என்ன வேறு வேறு வெரைட்டிஸ்லாம் வேணும்னா நம்மக்கிட்ட வந்து சீட்ஸ் இருக்குது, வாங்கிக்கலாம். அப்புறம் வந்து கல்யாண பார்சல் ஒன்று பெரிய ஆர்டர் வந்து வந்திருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா. அவங்க நமக்கு ஆர்டர் கொடுத்து டூ மந்த் ஆச்சு. அதற்கான சீட்ஸ்லாம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணிட்டோம். ஸோ அதையுமே நான் வந்து சீக்கிரமாகவே போட போகிறேன். ஸோ பாருங்கள், கடைசியில் இதை மாதிரி டேப்லாம் அடிச்சுட்டு தெர்மாக்கோலை கவர் பண்ணிவிட்டு அப்புறம் ட்ரில்லிங் மிஷின் வாங்கி இதை மாதிரி ஸோ எதுவுமே நான் வெளியில் போகலை. இந்த டேப் மட்டும் கொஞ்சம் வெளியில் போய் வாங்கினேன், மொத்தமாக தான் வாங்கினேன். எனக்கு கம்மியாக தான் கிடச்சிது. இதுவுமே மாமா கிட்டே இருக்காங்க வச்சுருக்காங்க அந்த ட்ரில்லிங் மிஷினு. ஸோ அதமே வாங்கிக்கிட்டேன். அப்புறம் அந்த அதை செட் பண்ணி வைக்கிறதுலேருந்து எல்லாமே. ஸோ மொதல் இருந்ததை விட நம்ம கார்டனிங் நீட்டாகவும் செமையாகவும் க்யூட்டாகவும் இருக்குது. எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் மாற்றிட்டேன். ஸோ இதுலலாம் பார்த்தீங்கன்னா நாலு அந்த லைனில் நாலு, இந்த லைனில் நாலு. ஸோ அந்த மாதிரி நாலு கத்தரி ரகங்கள், நாலு நாலு செடி, வெண்டையாக இருக்கட்டும், கொத்தவரையாக இருக்கட்டும். ஸோ அதை மாதிரி நமக்கு என்ன இஷ்டமான காய்களை இதை மாதிரி எட்டு செடிகள் வைக்கலாங்க. ஸோ அதை மாதிரி நானுமே வைக்க போகிறேன். நிறைய வெரைட்டிலாம் ட்ரை பண்ண போகிறேன். இனிமேல் உங்களுக்கான விதைகளை நான் வந்து நிறைய பேருக்கு கொடுத்துட்டேன், கட்டிங்ஸும் கொடுத்துட்டேன். வாங்கி நிறைய பேர் வந்து நல்லா க்ரோ ஆகிருக்குன்னு எனக்கு ஷேர் பண்ணியிருக்கீங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோலையுமே செகண்டாக ஒரு சிஸ்டர் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை வந்து நான் உங்களுக்கு அந்த ஃபோட்டோ வந்து மேலே அட்டாச் பண்ணுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி கொஞ்சம் சீட்ஸ் போட்டிருந்தோம். அதாவது இந்த சீட்லிங் ட்ரே இந்த சின்ன சின்னதாக இருக்குது பாருங்க, அதில் சின்ன சின்ன விதைகள் நாற்றுக்கள் போடுறது வேஸ்ட்டு. ஏன்னா அது வருது, பட் வந்து ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் அது வளர்ந்து அது அப்படியே வா சாஞ்சிடுது. அதுக்கு அந்த அதில் வந்து ஒரு பூ நல்லா வேர் இறங்குறதுக்கு அந்த ஒரு ஸ்ட்ரென்த். ஸோ வேர் இறங்க அடுத்து வந்து அது சாஞ்சிடுது. இது மாதிரி ஒரு பெரிய தொட்டியில் நீங்கள் வந்து மொத்தமாக குட்டி நாற்றுக்கள் போட்டிங்கன்னா அது சூப்பராகவே வளரும். நல்லா வந்து அது வந்து நல்ல பெரிய செடி, அதாவது நீங்கள் அதை எடுத்து நடவு பண்ண வரைக்குமே அது நல்லா க்ரோ ஆகி அதுலேயே நல்ல வேர் இறங்கி சூப்பராக இலைகள் வந்துடும். ஸோ அதனால தான் நான் வந்து அந்த சீட்லிங் ட்ரேயில் எனக்கு வந்து சரியாக வரலை, இந்த மாதிரி பெரிய க்ரோ பேக்கில் போட்டிருக்கேன். அதோட ரிசல்ட்டே நான் உங்களுக்கு போட்டிருக்கேன்.
நம்ம வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்க பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கார்டன் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.